அம்மா என்னம்மா நீதானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா. பாடுவோம். அம்மா என்னம்மா நீதானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா. ஆரோக்கியம் தருகின்ற தாய் நீயம்மா, அடைக்கலம் தருகின்ற தாய் நீயம்மா. பாடுவோம். ஆரோக்கியம் தருகின்ற தாய் நீயம்மா, அடைக்கலம் தருகின்ற தாய் நீயம்மா. சேர்ந்து பாடுவோம். அம்மா என்னம்மா நீதானம்மா, பிள்ளை உன் பிள்ளை நான் தானம்மா. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அம்மாவை பற்றி இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த உலகத்திலேயே சிறந்த படைப்பு, படைப்பின் சிகரம், உருவம் தாய் என்று சொல்லுகின்றார்கள். இந்து மத தத்துவத்தின்படி பார்த்தோம் என்றால், ஒரு சன்னியாசி துறவியாக இருப்பவர், அவரை பார்க்க அவருடைய அப்பா வந்தால் அவர்களுடைய அப்பா அந்த துறவியின் காலில் விழுந்து வணங்க வேண்டுமாம், ஆசீர்வாதம் பெற வேண்டுமாம். அதே நேரத்திலே அந்த துறவியை பார்க்க அவர்களுடைய அம்மா வந்தால் அம்மாவின் காலிலே அந்த துறவி விழுந்து ஆசீர்வாதம் பெற வேண்டுமாம். தாயின் மகிமை பற்றி சொல்லுகின்றது. முகமது நபி சொல்லுகின்றார், இந்த உலகத்தில் சொர்க்கம் எதுவென்றால் அது தாய்தான், தாயின் மடிதான். தாயின் அருகில் இருந்தால் நீ சொர்க்கத்தை உணரலாம். இதுக்கு நிறைய பேர் கேட்குறீங்க, சொர்க்கம் எங்க சாமி இருக்குது, செத்த பிறகு தான் போய் பார்க்கணுமா? இங்கேயே பார்க்கலாங்க, அம்மாவுக்கு அருகில் அமர்ந்திருந்தாலே அது சொர்க்கம் என்று சொல்லுகிறார்கள். ஆபிரகாம் லிங்கன் சொல்லுகின்றார், என் நல்ல குணங்களுக்கெல்லாம் காரணம் என் தாய்தான். என் தாயிடமிருந்தே நல்ல குணங்களை கற்றுக்கொண்டேன். என்னை பார்த்து நீ இவ்வளவு அருமையாக செய்கின்றாயே, இவ்வளவு நல்லவனாக இருக்கின்றாயே என்று போற்றுகின்றீர்களே, இதற்கு காரணம் நான் அல்ல, என் தாய், என் தாயிடமிருந்து நான் கற்றுக்கொண்டது என்று சொல்கிறார். ஹிட்லரை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அவருடைய வாழ்க்கையில பாருங்கள், இறுதியாக இறக்கும்போது அவருடைய அம்மாவின் படத்தை இதயத்தோடு சேர்த்து பிடித்து கொண்டுதான் கண்ணீர் விட்டு அழுது இறந்தார் என்று வரலாறு சொல்லப்படுகிறது. அம்மா மீது வைத்த மகிழ்ச்சி, நம்பிக்கை, பாசம்.
மாவீரன் நெப்போலியனை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். பிரான்ஸ் நாட்டுடைய தளபதி. அவர் சொல்லுகின்றார், இந்த பிரான்ஸ் நாட்டிலே எனக்கு 20 நல்ல தாய்மார்களை கொடுங்கள், இந்த உலகத்திலேயே பிரான்ஸ் நாட்டை முதல் தரமான நாடாக, நல்ல நாடாக எல்லாவற்றையும் உயர்த்தி காட்டுகிறேன் என்று சொல்கின்றார். நல்ல தாய்மார்கள் இருந்தால்தான் நல்ல குடிமக்கள் பிறப்பார்கள். நல்ல தாய்மார்கள் இருந்தால்தான் நல்ல நாடு பிறக்கும் என்பது அவருடைய ஆணித்தரமான வார்த்தை. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே இங்கு வருகை தந்திருக்கிறீர்கள். இந்த உலகத்தில் உள்ள அம்மாக்கள் தாய்மார்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் என்றால், விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய தேவனை படைத்த தாய்க்கு எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு நாம் கனப்படுத்த வேண்டும், எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். இன்றைய நற்செய்தியிலே பார்த்தோம். ஏசப்பா தானே வாய்விட்டு சொல்கின்றார், அம்மா இவரே உன் மகன், அம்மா இவரே உன் மகள், உங்களெல்லாம் மகனாக மகளாக தன் தாயிடம் ஒப்படைக்கின்றார். அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, இதோ அம்மாவிடமும் பார்த்து சொல்லுகின்றார், மகனே நம்மை பார்த்து சொல்கின்றார், இவரே உன் தாய். யாரெல்லாம் சகாய தாயை தாயாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே வளர்ச்சி அடைகிறார்கள். யாரெல்லாம் மாதாமாவை தாயாக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். யாரெல்லாம் மாதாமாவை ஏற்று அவரிடம் வந்து மன்றாடி வேண்டுதல் செலுத்துகின்றார்களோ அனைத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ்க்கையிலே தலை நிமிர்ந்து நிற்கின்றார்கள். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு ஊரிலே தன்னுடைய மகனை சென்னை இன்டர்வியூக்கு அனுப்பிவிட்டு அந்த தாய் உட்கார்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார். அங்கிருந்து அந்த மகன் தொடர்பு கொள்கின்றான். அம்மா, 150 பேர் வந்திருக்கிறார்கள், இந்த கம்பெனியிலே மொத்தம் 40 பேர் தான் செலக்ட் செய்வார்களாம், என்ன செய்வேன் தெரியவில்லை என்றார். ஆனால் இந்த தாய் சொன்னார், கவலைப்படாதே மகனே, நம்ம மாதாம்மா இருக்கிறார்கள், நீ ஜெபித்து கொண்டே செல் என்று சொல்லி இந்த தாய் உட்கார்ந்து மாதா படத்தின் முன்னால் அமர்ந்து மண்டியிட்டு ஜெபமாலை ஜெபித்து கொண்டிருக்கிறார். என் மகன் செலக்ட் ஆக வேண்டும், என் மகனுக்கு அந்த கம்பெனியிலே வேலை கிடைக்க வேண்டும், ஜெபித்து கொண்டே இருக்கிறார். இதோ அவர் உள்ளே சென்றுவிட்டு மீண்டுமாக வருகின்றார். மாலை வந்து சொல்கின்றார், அம்மா இந்த 40 பேரிலே ஒருவராக என்னை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து விட்டார் என்று சொல்கிறார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க. பிரியமானவர்களே, அதோடு விட்டுவிடவில்லை, மீண்டுமாக பேசுகின்றான். அம்மா, அந்த 40 பேர்த்திலே ஒரு 15 பேர் எடுப்பார்களாம், அவர்களுக்கு கொஞ்சம் ப்ரொமோஷனும் சேலரியும் அதிகமாக கிடைக்குமாம், அதுலேயும் நான் வர வேண்டும், எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், நான் கட்டாயம் வர வேண்டும் இருக்கின்றார். நீ வருவாய் மகனே என்று மறுநாளும் பாருங்கள், அந்த தாய் தொடர்ந்து மாதாவிடம் ஜெபித்துக் கொண்டே இருக்கின்றார். இன்று உள்ளே போகின்றார். அந்த 15 பேரிலே ஒருவராக அவர் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. பிரியமானவர்களை பாருங்கள், இது மூன்றாவதாக அவர் சொல்லுவது, 15 பேர்த்தில் 6 பேரை செலக்ட் செய்வார்களாம். அவர்களுக்கு குவார்டர்ஸ் ஃப்ரீ, அந்த கம்பெனி காரே வந்து அவங்கள பிக்கப் பண்ணிக்கிட்டு கம்பெனிக்கு போயிடுமா. நிறைய பேர் சென்னையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இதை பற்றி தெரியும். பிள்ளைகள் வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க, ஷேர் செய்திருப்பாங்க. உடனே பாருங்கள், அந்த தாய், நீ போ மகனே, நீ வெற்றி பெறுவாய், மாதாம்மா நமக்கு இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த 6 பேரில் ஒருவராக என் மகன் வர வேண்டும் என்று மீண்டுமாக மாதா முன்னால் உட்கார்ந்து ஜெபிக்கின்றார், ஜெபமாலை சொல்கின்றார். இந்த மகன் உள்ளே சென்று விட்டு வந்து சொல்கிறான், அம்மா இந்த 6 பேரில் ஒருவராக நான் வந்து விட்டேன் என்று சொல்கின்றான். கைத்தட்டி ஆண்டவருக்கு மாதாம்மாவுக்கு நன்றி சொல்லுவோம். Praise the Lord. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.